நம்ம இந்தியன் Tradition அப்படிங்கிறத ஒன்று பார்த்தோம்னா எவ்வளவு இருக்குது. உலகமே இன்னைக்கு திரும்பி பார்க்குது. எங்கே எங்கேயோ இருந்து மக்கள் வந்து அங்கே அதை பார்க்குறாங்க. எவ்வளோ பெரிய வாலண்டியரிங் சிஸ்டம் நடக்குது தெரியுமாங்க? அங்கே இருந்தவ குளிர் இருக்கும். அந்த குளிரில் தங்குறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம வீடு மாதிரி கிடையாது. கூடாரங்கள் தான். கீழே நம்மளுடைய தரைகள் பார்த்தோம்னா அன்ஈவன் சர்ஃபேஸ், அதில் தான் படுத்துக்கணும். அங்கே குரு என்று ஒருத்தர் இருப்பார். ஆனால் அவர் யாருக்குமே எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் தினமும் அங்கே அன்னதானம்ங்கிற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கே எல்லாமே அற்புதமான டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுடைய உடலுக்கு ஏற்றமாகவும் இருக்கும். எங்கே இருந்து பொருட்கள் வருது அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒன்று நாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து செய்ய வைக்கிறது, இன்னும் ஒன்று தானாக நடக்கிறது, தானியங்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, Autonomous central nervous system, law of attraction அப்படின்னு சொல்லுவோம். அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் அங்கே நிறைய பேர் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை எடுத்து அந்த இடத்துலேருந்து ஸ்ப்ரெட் பண்ண விடுறாங்க. நம்ம விழாக்கள் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா? விழாக்கள் நடக்கும்போது என்ன செய்வோம்? நிறைய பிளான் செய்து அந்த பிளானுக்குள்ளாக எவ்வளோ பேர் சேர்ந்து எக்ஸிக்யூஷன் நடக்கும். இப்போ விழா என்றாலே, அதுவும் திருவிழா அப்படின்னு சொன்னோன்னா, திரு அப்படின்னு சொன்னாலே ஒரு சிறப்பான விஷயம் அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போ திருவிழான்னு சொல்லும் பொழுது அங்கே இன்னும் சிறப்பாக செய்யணும்னு சொல்கிறதுக்காக நிறைய பேர் நாம் சேர்ந்து நிறைய விஷயங்களை மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயங்களை செய்வோம். இப்போ இது திருவிழான்னு சொல்லும்பொழுது பிளான் செய்து செய்துறோம். ஆனால் இந்த திருவிழா இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு திருவிழாவும் நமக்குள்ளாக நிறைய விழாக்கள் நடந்துட்டு இருக்காம். அந்த விழாக்கள்ல எல்லாரும் சேர்ந்து தானே செய்துட்டு இருக்காங்க. அது திருவிழா இல்லையா? நம்மளுடைய உடலுக்குள்ளாக நடக்கும் பொழுது எவ்வளவு அற்புதமான நிகழ்வுகள் நடக்குது. இந்த நிகழ்வுகள்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2 சிஸ்டம் சொல்லுவாங்க. ஒன்று நாம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து செய்ய வைக்கிறது, இன்னும் ஒன்று தானாக நடக்கிறது, தானியங்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆட்டோனமஸ் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் இப்படி சொல்லுவோம். ஸோ ஆட்டோனமஸ் அப்படின்னு சொல்லும்போது தானாக நடக்கக்கூடியது. அந்த தானியங்கி அப்படிங்கிறது தானாக வரும். அது யாருடைய இன்ஸ்ட்ரக்ஷனுக்காகவும் வெயிட் பண்ணாது. தானாக அது இயங்கி அது என்ன செய்யணுமோ அந்த நேரத்தில் கரெக்டாக செஞ்சிடும். நடக்குதா இல்லையா? இது போல தான் ஒவ்வொரு மடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரமங்கள் எடுத்துக்கிறோம். அந்த குருகுலம் அப்படிங்கிற போது எடுத்துக்கிட்டோம்னா அங்கே இது போல தான் தானாக நடந்து கொண்டு இருக்கு. எத்தனையோ ஆசிரமங்களில் பொதுவாக நம்ம வடநாட்டிலேருந்து போய் பார்த்தோம்னா ரிமோட் பிளேசஸாக இருக்கும், ஹைட்ஸில் இருக்கும்.
நிறைய இடங்கள்ல போய் பார்த்துருக்கோம். அங்கே பார்க்கும்பொழுது, இருந்திருக்கும் பொழுது அங்கே எப்படி அங்கே நடக்குது அப்படிங்கிறது மாத கணக்கில் நம்ம இருக்கும்போது தான் தெரியும். அங்கேயே இருந்து நாம் பயிற்சிகளை செய்யும் பொழுது அப்போ பார்த்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, அங்கே குரு என்று ஒருத்தர் இருப்பார். ஆனால் அவர் யாருக்குமே எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் தினமும் அங்கே அன்னதானம்ங்கிற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். எங்கே இருந்து பொருட்கள் வருது, அவங்களுக்கு எப்படி தெரியும், எங்கே இங்கே கொண்டு வந்து கொடுக்கணுங்கிறதையும் என்ன செய்யணுங்கிறதையும் ஒன்றுமே கனெக்ஷனே இருக்காது. ஆனால் நடந்து கொண்டிருக்கும். இதை நம்ம நல்லா கவனித்து பார்க்கணும். எப்படி இது நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இங்கே தான் நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் வைப்ரேஷன்ஸ். அந்த மகான்கள் ஏற்படுத்தக்கூடிய வைப்ரேஷனுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த வைப்ரேஷன் என்ன பார்த்தோம்னா, எல்லா இடங்கள்லையும் போய் எங்கே எது வேணுமோ அங்கிருந்து தானாக அது ஈர்க்கப்படுது, தானாக வருது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன செய்யறது. நாம் நிறைய விஷயத்தில் ஆஃபீஸ் எடுத்துக்கோங்க, வீட்டில் எடுத்துக்கோங்க, எவ்வளோ கோஆர்டினேஷன் வேணும்னு எதிர்பார்க்குறோம். நாம் ஸ்ட்ராங்காக இருந்து நமக்கு வேண்டியதை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுட்டு நாம் அந்த ஒரு வித பேட்டர்னில், அந்த பேட்டர்னில் நம்மளுடைய வைப்ரேஷன்ஸ் நாம் உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னோன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறதெல்லாம் தானாக ஈர்க்கப்பட்டு அதுவாக விஷயங்கள் நடக்கும். இதுதான் புரிஞ்சுக்கிட்டது. அவ்வளோ பெரிய இது வரைக்கும் எப்போதுமே சாப்பாடு நடந்துக்கிட்டே இருக்கும். ஆச்சரியமாக இருக்கும் எங்களுக்கு. இதே ஈவெண்ட் தான் இன்னும் கும்பமேளாங்கிற ஒரு இடத்துல பார்க்க முடிஞ்சது. அங்கே பார்த்தோன்னா எப்படி ஒரு அந்த கோஆர்டினேஷனுங்கிற விஷயத்த நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை முறையில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நம்ம இந்தியன் Tradition அப்படிங்கிறத ஒன்று பார்த்தோன்னா எவ்வளவு இருக்குது. உலகமே இன்னைக்கு திரும்பி பார்க்குது. எங்கே எங்கேயோ இருந்து மக்கள் வந்து அங்கே அதை பார்க்குறாங்க. எவ்வளோ பெரிய வாலண்டியரிங் சிஸ்டம் நடக்குது தெரியுமாங்க? எப்படி வந்திருக்காங்க தெரியுமா அவங்கெல்லாம்? அங்கே இருந்தப்ப குளிர் இருக்கும். அந்த குளிரில் தங்குறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம வீடு மாதிரி கிடையாது. கூடாரங்கள் தான். கீழே நம்மளுடைய தரைகள் பார்த்தோம்னா அன்ஈவன் சர்ஃபேஸ், அதில் தான் படுத்துக்கணும். குளிரில் அந்த கூடாரத்துக்குள்ளார நல்ல குளிர் இறங்கும். நெருப்புங்கிறது வந்து குருமார்கள் வச்சுருப்பாங்க. அந்த நெருப்பு பக்கத்தில் இருக்கலாம். ஏதோ எங்களுக்கு தங்கறதுக்கு கிடைச்ச போது குருவோடு தங்கும்பொழுது அங்கே பக்கத்துலேயே இருந்தோம். ஆனால் இருந்தாலும் அங்கேயும் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வாலண்டியரிங் பற்றி பார்ப்போம். அவங்க ஒவ்வொருத்தரும் லாரியில் வருவாங்க. அவங்களுடைய ஊரில் இருந்து இவர் சொல்லியிருக்கவே மாட்டார். அவங்க வருவாங்க, அவங்க பாட்டு வந்து அந்த இடத்துல செய்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பேட்சாக பார்த்தீங்கன்னா வருவாங்க போவாங்க. பொருட்களும் பார்த்தோம்னா அதே போல் வந்துட்டுருக்கும். அங்கே எவ்வளோ பெரிய கேதரிங், 45 கோடி மக்கள் சொல்கிறாங்க. இந்த மகா கும்பமேளாவில் எதிர்பார்க்கப்படுவது 45 கோடி மக்கள். இது போல் ஒவ்வொரு வருஷமும் கும்பமேளா வந்து நடக்குது. மகா கும்பமேளாங்கும்போது இன்னும் ஒரு சிறப்பாக இருக்கும்.
எவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு அந்த மடங்களும், அதாவது அகாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்னென்னா, அந்த அகாரா அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, இன்டிவிசிபிள் எனர்ஜி. அந்த எனர்ஜியை நீங்கள் பிரிச்சே பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஏற்பட்ட ஒரு இடம்தான் அப்படிங்கிறது பேர். மடம்னு நம்ம சாதாரணமாக சொல்லிடுறோம் இல்லையா? அதுக்குள்ளாக என்ன நீங்கள் பிரிக்க முடியாத ஒரு ஆற்றலை உருவாக்கக்கூடிய ஒரு இடம், அந்த ஒரு குரூப் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அப்போ பிரிக்க முடியாத ஆற்றல்னு சொன்னோன்னா இங்கேயே புரிஞ்சு போச்சு இல்லையா? அப்போ எங்கே எது இருந்தாலும் அனைத்தையும் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த இணைப்பு எல்லோரையும் சேர்க்கக்கூடியது. எப்படி தானாக எல்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. எந்த ஃபெசிலிட்டிஸும் இருக்காது. ஆனால் அங்கே எல்லாமே அற்புதமான டேஸ்டியாகவும் இருக்கும், உங்களுடைய உடலுக்கு ஏற்றமாகவும் இருக்கும். அவ்வளோ விஷயங்களை கோஆர்டினேஷன் எப்படி செய்யறதுங்கிறது எப்படி நடக்குது? ஆற்றலை வச்சு தான் நடக்குது. அந்த பேட்டர்ன், ஒரு விதமான ஒரு பேட்டர்னை நம்ம உருவாக்கும் போது அந்த பேட்டர்னுக்குள்ளாக கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி இருக்கு இல்லையா? அந்த எனர்ஜி தான் இத்தனையும் இணைக்க வைக்குது. அப்போ இப்போ vethathirimaharishi சொல்லக்கூடிய உடலுக்குள்ளாக ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா? அந்த பேட்டர்னை நாம் சரியாக உருவாக்கி வச்சோன்னு சொன்னோன்னா இந்த கோஆர்டினேஷன் அப்படிங்கிற விஷயம் சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த கோஆர்டினேஷனை ஏற்படுத்தணும். எப்படி வாலண்டியரிங் சிஸ்டம் வெளியில் நடக்குதோ அதே மாதிரி வாலண்டியரிங் சிஸ்டத்தை நம்ம உள்ளுக்குள்ளாக நம்ம பார்க்க ஆரம்பித்து அந்த கோஆர்டினேஷனை உருவாக்கி விட்டோம்னு சொன்னோன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இந்த உடம்பு கூட்டிகிட்டு இருக்கும். அப்போ என்ன நடக்குது? மகா கும்பமேளா அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியில் இல்லை, அந்த உலகம் நமக்கு காமிக்குது. இந்தியாவுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு கேதரிங் இருக்குது பாருங்க. எவ்வளோ மக்கள் வந்து அங்கே சேர்ந்துருக்காங்க. அந்த கேதரிங், அந்த இணைப்பு உங்களுக்குள்ளாகவும் ஒவ்வொரு க்ஷணமும் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த சிஸ்டத்தை நம்மளும் ஃபாலோ பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாம் எடுத்தோம்னா நமக்கு ஒவ்வொரு கும்பமேளாவும் சிறப்பான கும்பம், இந்த உடல் என்ற கும்பத்தை அதுக்குள்ளாக நடக்கக்கூடிய சிஸ்டத்தை வாலண்டியராக சரியாக கொண்டு போய் வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சி செய்து நம்ம வாலண்டியராக பயிற்சி செய்து நாம் இதை உருவாக்கணும்னா இந்த பேட்டர்ன் தான் எல்லாவற்றையும் ஈர்க்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் அங்கே நிறைய பேர் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை எடுத்து அந்த இடத்துலேருந்து ஸ்ப்ரெட் பண்ண விடுறாங்க. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் லா ஆஃப் அட்ராக்ஷனை புரிஞ்சுக்கிட்டு இந்த கும்பத்துக்குள்ளாக அந்த ஆற்றலை உருவாக்கி நாம் ரேடியேட் செய்தோம்னா நம்ம சந்தோஷத்தையும் நம்ம மக்களுக்கு வேண்டிய அந்த ஆற்றலையும் அமைதியும் எப்பொழுதும் கொடுக்க முடியும். வாழ்க.